அனைவருக்கும் வணக்கம். என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நாம் நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அது மாதிரி நாம் கூட நிறைய நேரங்களில் என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நாம் நினைக்கிறது கூட உண்டு இல்லைங்களா? நாம் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறது நாம் நம்ம வச்சுக்கிறதுல தாங்க இருக்குது, நம்மளுடைய பழக்க வழக்கங்களில் தான் இருக்குது. அதை நம்ம எப்படி நம்மளுக்கு அந்த ஒரு எண்ணம் வராமல் இருக்கணும் அப்படின்னா சில பழக்க வழக்கங்களை நாம் தினமும் ஒவ்வொன்றா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தோம்னா அதுவே நாளடைவில் அது நம்மளுடைய ஓன் பிஹேவியர் ஆகிடும், ஓன் பழக்கமாயிடும். அப்படி நம்ம அதை செஞ்சு ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு இந்த ஒரு அந்த வாக்கியம் இருக்குல்ல, என்னடா இது வாழ்க்கை இது அப்படிங்கிற எண்ணம் வராமல் இருக்கும். நாம் வர்றவங்களுக்கும் நம்மளுக்கு கை கொடுக்கலாம். அதுதாங்க நம்ம என்னென்னலாம் நம்ம ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு முதலாவதாக நாம் ஃப்ரெண்ட்ஷிப்பு, நட்பு வட்டத்தை நாம் அதிகரிச்சிக்கணுங்க. எப்படி நட்பு வட்டத்தை அதிகரிச்சிக்கிறது அப்படின்னா, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த எண்ணங்கள் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனிமையாக இருக்கிறவங்களுக்கு, லோன்லியாக ஃபீல் பண்ணுறவங்களுக்கு, போர் அடிக்குது என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த எண்ணங்கள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம நட்பு வட்டத்தை நம்மளுக்கு நிறைய பேர் பழக்கத்தில் இருந்திருப்பாங்க. ஆனால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தூரத்தில் நம்ம அப்படியே விட்டுட்டே இருப்போம். அது இல்லாமல் யாரெல்லாம் உங்களுக்கு நட்பு வட்டங்கள் இருந்துச்சோ அவங்களெல்லாம் பேசுகிறது, ஃபோன் பண்ணி பேசுகிறது, அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுறது, அவங்கள்ட்ட புதுப்பிக்கிறது, அவங்கள்ட்ட உரையாடல் வந்து ஒரு நல்ல விதத்தில் அந்த தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அந்த ஒரு நாள் பழக்கம் உங்களுக்கு அப்படியே தொடர தொடர ஆரம்பிச்சிடும். அவங்களுடைய நட்பு வட்டத்தை பார்க்கும் பொழுது, அவங்க ரொம்ப நாளைக்கு பிறகு நீங்கள் அவங்களோட நட்பு பேசும்பொழுது அவங்களுடைய உரையாடல் வந்து உங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். உங்களுக்கு அது தொடரும் பொழுது நம்மளுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மளுக்கு வருங்க. அப்போ நட்பு வட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனுடைய ஃப்ரெண்ட்ஷிப் லெவலை நம்ம அதிகரிச்சுக்கலாம். நாம் ரெண்டாவதாக பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன அப்படின்னு சொன்னோம்னா, நாம் வந்து நன்றி சொல்லுதல். நன்றி சொல்லுதல் அப்படிங்கிறது நம்மளுக்கு நிறைய பேர் உதவி செஞ்சுருப்பாங்க. நம்ம உதவி செய்யாமல் நம்ம எதுலேயுமே நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வந்திருக்கவே முடியாது இல்லைங்களா? அப்படி நம்மளுக்கு முன்னாடி உதவி செஞ்சவங்கள கூட ரீகால் பண்ணி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்களுக்கு திரும்பவும் உங்கள் நன்றி, நீங்கள் செய்த உதவியை நான் மறக்கவே இல்லை அப்படின்னு ரீகால் பண்ணி அவங்களுக்கு நன்றி சொல்கிறது, இல்லை தற்சமயத்தில் இப்போ ப்ரெசண்ட்டில் யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நன்றி சொல்கிறது. அப்போ நீங்கள் நன்றி சொல்லும் பொழுது எதிரில் உங்களும் சந்தோஷப்படுவாங்க. அப்போ அவங்க சந்தோஷத்தை பார்த்து உங்களுக்கும் சந்தோஷம் வரும். அப்போ நன்றி சொல்லுதல் அப்படிங்கிறது மன மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா ஆகிடும். இதையும் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்கும், உங்களை மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லாமல் இருக்கும்.
மூணாவது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அலுவலகங்களில் தான் நம்ம மோஸ்ட்லி நம்மளுடைய டைம் ஸ்பெண்ட் ஆகும். அலுவலகங்கள்லேயும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரங்கள்லேயும் சரி, இல்லைன்னா உறவினர்கள்லேயும் சரி, நாம் சில பேர் முரண்பட்ட கருத்துக்கள் நம்மளுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். வேலை விஷயம் நம்மளுக்கு கீழே வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், நம்மளுக்கு மேலே வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், நம்ம நண்பர்களாக இருக்கட்டும், பேச்சு வாக்கு வரும் பொழுது முரண்பாடுகள் நிறைய இருக்கும் இல்லைங்களா? அப்போ முரண்பாடுகள் வரும் சமயத்தில் நம்ம முரண்பாடுகள் இல்லாத நம்ம லைஃப் வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்கிட்டோம்னா நம்மளுடைய கருத்துகள், ஈகோ அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நட்பு வட்டாரத்தை அலுவலகங்கள்லேயும் சரி உறவினர்கள்லையும் சரி ஒரு நல்ல நட்பு வட்டத்தை அமைச்சிக்கிட்டு நீங்கள் வேலை செய்யும் பொழுது உங்களுடைய வேலை வந்து ஈஸியாக இருக்கும். அந்த நண்பர்கள் சேர்ந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த வேலையை செய்கிறதுக்கு சுலபமாகவும் அந்த வேலையை முடிக்கலாம். நம்மளுக்கு முரண்பாடுகள் இருக்கும் பொழுது தான் ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம் இதெல்லாம் வருது. அப்போ அது இல்லாத இருக்கும் பொழுது உங்களுக்கு அங்கே வந்து வேலை செய்கிறது சுலபமாகவும் இருக்கும், வேலை சீக்கிரமாகவும் முடிச்சிடும், அந்த மனநிலை அலுப்பு தட்டாமலும் இருக்கும். முரண்பாடுகள் இருக்கும் பொழுது என்னடா ஆஃபீஸ் போகணுமே அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும். அப்போ நம்ம நட்பு வட்டத்தை ஆஃபீஸ்லேயும் ஒரு ஈகோ அந்த இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வட்டத்தை நாம் எந்த இடத்துலையும் ஏற்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்காவதாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊக்குவித்தல், அது பாராட்டுதல் அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படி ஊக்குவிக்கிறது அப்படின்னா, நம்ம அதிகாரிகளாகவோ இல்லை ஒரு வேலை செய்கிறதுல சின்ன சின்ன நல்ல வேலைகள் செஞ்சாங்கன்னா அவங்கள என்கரேஜ் பண்ணுறது, அவங்கள பாராட்டுறது, உதவி செய்கிறது மற்றவங்களுக்கு, இதன் மூலமாக நம்மளுடைய மன மகிழ்ச்சி அதிகரிக்கும்ங்கிறது உண்மைதான். நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படின்னா நம்ம பெரிய பணம் பலம் வச்சுக்கிட்டு பணத்தால் தான் பொருளால் தான் உதவி செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. நாம் உதவி செய்கிறதுங்கிறது மற்றவங்களை பாராட்டுறது கூட உதவி தான். அவங்க செய்கிற வேலையை என்கரேஜ் பண்ணுறதும் உதவியாக. நீங்கள் பாராட்டும் பொழுதோ நீங்கள் என்கரேஜ் பண்ணும் பொழுதோ எதிரில் உள்ளவங்களுடைய மகிழ்ச்சி அதிகமாகும். அவங்க மகிழ்ச்சி அடையும் பொழுது உங்களுடைய மகிழ்ச்சியும் ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகும். அப்போ ஊக்குவிக்கிறது, உதவி செய்கிறது, இதெல்லாமும் ஒரு காரணமாக இருக்குது இல்லைங்களா? ஐந்தாவதாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல அனுபவங்களை பெறுதல், நல்ல அனுபவங்களை ஊக்குவித்தல். எப்படி நல்ல அனுபவங்களை ஊக்குவிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா கடனுக்கு சமைப்பாங்க, கடனே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க, கடனேன்னு ஒரு வேலையை செய்வாங்க. அப்படி இல்லாமல் எந்த ஒரு வேலையை செய்தாலும் ஈடுபாட்டோடு செய்கிறது. ஒரு இப்போ சாப்பாடே அப்படின்னா அதை ரசித்து ருசித்து அதை அதனுடைய டேஸ்ட் பண்ணி அனுபவித்து சாப்பிட்றது, அதான் அனுபவித்துக்கிறது. ஐ நல்லா இருக்கே அப்படின்னு ஊக்குவிக்கிறது. யார் சமைச்சாங்களோ அவங்கள ஊக்கப்படுத்தணுமா, நல்லா சமைச்சிருக்கீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு. இல்லை உங்களுக்கே நீங்களே ஒரு நாள் சமைச்சு எதிரில் உள்ளவங்களுக்கு கொடுத்து அவங்களுடைய முக மலர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுறது. இதுதான் அனுபவங்களை பெறுதல், அனுபவங்களை ஊக்குவித்தல். இப்போ ஒரு காலார சாயந்தரமாக ஒரு நடைப்பயிற்சி செல்றீங்கன்னா கூட, ஐயோ இன்னைக்கு உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு செல்லாமல் அதையும் ரசித்து செய்கிறது, அனுபவித்து செய்கிறது. எந்த ஒரு செயல்களையுமே இன்ட்ரெஸ்டோடு அனுபவித்து செஞ்சோம்னா நம்மளுக்கு மகிழ்ச்சிக்கு அளவே இல்லாமல் தான் இருக்கும். அந்த அனுபவங்களை நாம் பெறது இல்லாமல் மற்றவங்களுக்கும் நம்ம அதை பகிர்ந்துக்கிறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். இன்னும் ஒன்று ஆறாவதாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா லீவ் நாட்கள்லையோ எதுலேயோ வீட்டில் உட்காந்துட்டு டிவியை பார்த்துட்டு டிவியே குடஞ்சிட்டு இந்த சேனல் மாற்றுறது அந்த சேனல் மாற்றுறது இப்படியே தொடர்ந்து அதை பண்ணிகிட்டே இருக்காமல், ஒரு நண்பர்கள் வாடா வெளியில் போயிட்டு வரலாம், ஜாலியாக காத்தார பீச் போயிட்டு வரலாம், அப்படி போயிட்டு வரலான்னா நீங்கள் இந்த டிவியை பார்த்துட்டு அதில் ஸ்பெண்ட் பண்ணுற டைமுடைய உங்கள் நண்பர்களோட வெளியில் போயிட்டு பீச்சுக்கோ வெளியில் போயிட்டு நீங்கள் அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணி டீ காஃபி வாங்கி கொடுக்குறது, இல்லை ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறது, இல்லை ஒரு நாள் சினிமாவுக்கு போயிட்டு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்க உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது, இதே மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி ஹெல்ப் பண்ணி உதவி செஞ்சிட்டோம்னா அது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் லைஃப்பில். இதை மாதிரி இந்த 6 விஷயங்கள் நான் ஒன்று ஒன்றா சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இந்த 6 விஷயங்களையும் நீங்கள் ஒன்று ஒன்று ஒன்றா நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிங்கன்னா இதுதான் உங்களுடைய பழக்க வழக்கங்களாகவே ஆயிடும். அந்த பழக்க வழக்கங்கள் வந்து உங்கள் அடி மனசில் பதிஞ்சு நீங்கள் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது உங்கள் லைஃப்பில் வந்து உங்களுக்கு ஒரு அலுப்பு தட்டாது. அப்போ என்னடா இதுதான் வாழ்க்கையா, ரொம்ப அலுப்பாக இருக்கே, போர் அடிக்குது அப்படிங்கிறதுக்கு பேச்சுக்கே இடமில்லாமல் போயிடும். இந்த பழக்கங்கள்லாம் நாம் உண்டாக்கிக்கிறதுக்கு உடனே செய்ய முடியாது. அதை ஒன் பை ஒன்னாக தான் ஒரு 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 நாளாக ஒன்று ஒன்று பழக்கங்களையும் நம்ம ஏற்படுத்திக்கிட்டே வந்தோம்னா அது அந்த பழக்கங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் தொடரும், இரண்டாவது வாரம் தொடரும், மூணாவது இது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய அந்த ஹேபிட் வந்துட்டு என்னடா இது லைஃபு, என்னடா இப்படி இருக்குதே அப்படிங்கிற அந்த அழுத்துக்கிற அந்த வார்த்தையை நாம் சொல்ல மாட்டோம். நம்ம கூட இருக்கிறவங்களும் சொல்ல விடாமல் நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இது அனுபவம். இந்த ஒரு அனுபவங்கள் வந்து நாம் பழக்க வழக்கத்தில் தான் நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம கையில் தாங்க இருக்குது. இனிமேல் இந்த பழக்க வழக்கங்களை நாம் ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிச்சோம்னா, ஐயோ வாழ்க்கை போர் அடிக்குதே, லைஃபாக இப்படி இருக்குதே, என்னடா இது அப்படிங்கிற அந்த நெகட்டிவ் வேர்ட்ஸ்லாம் நம்ம சொல்லாமல் எப்பொழுதுமே நம்ம பாசிட்டிவாகவே யோசிக்கிற மாதிரி நிலையை நாம் உண்டாக்கிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க்கை இது அப்படின்னு அழுத்துக்கிறவங்களுக்கு அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். அந்த டிப்ஸ்களை நம்ம திருப்பி நம்ம ஒருத்தரை ரீகால் பண்ணோம்னா அது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நட்பு வட்டத்தை நம்ம பலப்படுத்திக்கிறது, வலுப்படுத்திக்கிறது. நம்ம நண்பர்கள்ட்ட அடிக்கடி கால் பண்ணுறது, மெசேஜ் பண்ணுறது நல்ல விதத்தில்.
ரெண்டாவது, நன்றி பாராட்டுதல், நன்றி சொல்லுதல். நம்மளுக்கு உதவி செஞ்சவங்களை நன்றி மறக்காமல் அவங்களுக்கு கால் பண்ணி திரும்பி ரீகால் பண்ணி நன்றி சொல்கிறது. இப்போ சமயத்தில் நம்மளுக்கு உதவி செஞ்சவங்களுக்கும் நன்றி சொல்கிறது. உதவி செய்தல். உதவி செய்கிறது அப்படிங்கிறது பொருளுதவி மட்டும்தான் அப்படின்னு இல்லை. அவங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை பாராட்டுறது, தட்டி கொடுத்தல், தோள் கொடுத்தல் போன்றவைகள் அதில் அடங்கும். நான்காவது, நமக்கு அனுபவங்களை உருவாக்கி கொள்ளுதல். சின்ன சின்ன விஷயங்களை கூட நாம் அனுபவித்து செய்தல், என்ஜாய் பண்ணி செய்தல், ரசித்து செய்தல், அதான் அனுபவங்களை உருவாக்கி கொள்ளுதல். ஐந்தாவது பார்த்தீங்கன்னா, நாம் ஒர்க் பண்ணுற இடத்துலையோ இல்லை உறவினர்கள் வற்ற இடத்துலையோ முரண்பாடுகளை தவிர்த்து விட்டு, ஈகோவை விட்டுவிட்டு நட்பு வட்டத்தை அதிகப்படுத்தும் பொழுது நம்மளுக்கு மகிழ்ச்சி வரும். ஆறாவதாக, எப்பொழுதோ விடுமுறை நாட்களில் டிவி பார்க்குறதோ இல்லை செல்லை பார்த்துக்கிட்டு இருக்கிறதோ இல்லாமல் நண்பர்கள் கூப்பிடும் பொழுது வெளியில் போயிட்டு சினிமாவுக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, அவங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணி ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதில் அவங்களுடைய மகிழ்ச்சியை பார்க்குறது உங்களுக்கு அவங்க மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. அப்புறம் கெட் டுகெதர் மாதிரி மீட் பண்ணி உங்களுடைய நட்பு வட்டத்தை ஏற்படுத்திக்கிறது. இதை நாம் ஒன் பை ஒன்னாக தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா அதுவே நாளடைவில் நம்மளுக்கு பழக்கமாயிடும். நம்மளுக்கு பொழுது போகலை, போர் அடிக்குது, என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற அந்த நெகட்டிவ் வேர்ட்ஸ்லாம் நம்ம இல்லாமல் பாசிட்டிவாக நல்லதாக வாழ்க்கை நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு நம்மளால் சந்தோஷப்பட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.